நூறு கோடி யுகம் பாடுபட்ட அந்த ஒன்றே ஒன்று ஜீவ தயவு தான். ஜீவர் மக்கள் எல்லா உயிரும் மகிழ்ச்சி அடைய வாழ்துன்னா அப்போ எப்படி அந்த அறிவு இருந்தா என் திருவடியே பூஜையை உனக்கு சிறப்பறிவு தரலாம். முருகான் சொல் ஜீவத்தை வரும், முருகான் சொல் வறுமை தீரும், முருகான் சொல் பொறாமை குணம் தீரும், முருகான் சொல் தய சிந்தை வரும்னா, முருகன் என்றால் ஞானம் வரும்னா, முருகன் என்றால் மரணமில்லா பெரு வரும்னா. இவ்வளோ பெரிய வாய்ப்புள்ள மாபெரும் தலைவர் நமது நாட்டில் பிறந்திருக்கிறான் என்றால் நாம் செய்த புண்ணியந்தான். அப்பேற்பட்ட தலைவன் நமது ஆசான். அவர் ஆசி பெற்ற மக்கள் தான் ராமலிங்க சாமிகள், மாணிக்கவாசன், திருஞான சம்பந்தன், போக மகர்ஷி, ரோமரிஷி, புச்சாண்ட மகர்ஷி எல்லாம். அப்பேற்பட்ட ஒரு தலைவன் நம்ம உலகத்துக்கு வந்திருக்கிறான். அவன் பெருமையை பேச வேண்டும். இனி வருங்காலத்தில் எங்கே பார்த்தாலும் முருகப்பெருமான் படம் இருக்கும். என்ன காரணம் சொல்லடா அவன் பெருமையே பேசுகிறா, அவன் பெருமையை பேசுகிறா. அவன் என்ன சொல்கிறான்? ஏய், நான் நேராக வர முடியாதுடா, என் பெருமையை பேசுகடா, நான் தயாராக இருக்கேன்டா, பாவிகளை ரட்சிப்பேன், பாவிகளை ரட்சிப்பேன், நான் பாவிகளுக்கு அருள் செய்வேன், நான் பாவிதான் தாயே, நீயே புண்ணியமா, ஏற்றுக்கொள், அவனை ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் என் சந்நிதிக்கு அடுத்து வர வர ஏற்பாடு செய். என் சன்னிதானத்துக்கு வந்தால் அவனை கை கைவிட மாட்டேன். அப்பேற்பட்ட தலைவன் முதுபெரும் ஞானிகள் எல்லாம் அபயப்பட ஒம்பது கோடி ஞானிகள். இப்போ முருகா சொன்னால் யார் அவன்? அகத்தியர் தான் பெரிய மகான். அவர் கொடைக்கானல் இருந்தார். முருகப்பெருமான் கொடைக்கானல் இருக்கும்போது அகத்தியருக்கு தான் வாசி எடுத்து கொடுத்தார். அப்படியே பார்த்து இவ்வளோ பெரிய வாய்ப்பு இருக்குது மனிதனுக்கு. மூச்சு காய்ச்சி இழுத்தார். இழுத்தால் முதல் இழுத்து பார்த்தான். ஒரே ஒரு முறை ரெண்டு பக்கம் காசு வந்துச்சு. அகரமும் உகரமும் செஞ்சு கண்ட சாத்தி விழுந்து மூச்சு வந்துச்சு. அந்த ரகசியத்தை அறிஞ்சவர் தான் முருகப்பெருமான். இப்போ யாருக்க சொல்லி கொடுத்தாரு பார்த்தார். இந்த வாய்ப்பு அடையே அடையிறார் அகத்தியசர். எங்கடா கடவுளே தெரியல, அப்படியே அழு அப்படி அழுகுறாரு அகத்தியர். இங்கே வாப்பா, இங்கே என்ன வச்சு அலையிறே? ஆள் குட்டையாக இருப்பார் அகத்தியர். நான் வெளியே வர முடியாதுடா, எனக்கு அந்த வெளியே வர முடியாது, ஏன்னா என்னை பார்க்குறவங்களாம் நோய் சரியாக போகுது. ஆகவே இன்னைக்கு உனக்கு வாய்ப்பு தர சொல்லி வாசி நடத்தி கொடுத்து முருக அகத்தியருக்கு. அதுக்கப்புறம் கை நாட்டை ஞானியாக்குற ஒரு அகத்தியர், கை நாட்டை ஞானியாக்குவார். இங்கே வாப்பா, இங்கே என்னப்பா அப்படி ஊர் ஊராக அலைஞ்சி அல்லல் பட்டு தடுமாறி வேறு வேறாக ஊற்றி, அப்பா கருணையே நிறைந்த தாய் அகத்தியர். அவர் தான் சொன்னார், முருகான்னு சொல்கிறா. கிராம கிராமம் போயிட்டு இருந்தார். கிராம கிராமம் போகிறதே வேலை.